அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. நம்ம 10 டே சேலஞ்சில் ஒரு 5 நாள் முடிச்சிருப்போம். 5 நாளில் நம்ம பாலிட்டி ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணோம். பட் அடுத்து அதை எப்படி கிளாஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் நிறைய பேர் எப்படி கிளாஸ் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நானும் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன். அதாவது கொஞ்சம் ரைட் பண்ணி நடத்தணும். ஸோ ரைட் பண்ணியும் கொஞ்சம் கிளாஸ் நடத்தினா நல்லாயிருக்கும். இன்னொன்று பேலன்ஸ் இருக்குது. 5 நாளில் நம்ம எல்லா சிலபஸையும் ஜிஎஸ்ல மொத்தம் 6 யூனிட் இருக்குது, தமிழ்லையும் பார்க்கணும். ஸோ மேக்ஸ் அப்படி எல்லாத்தையும் பார்த்தா கூட நமக்கு 5 நாள் பத்தாது. ஸோ அதனால தான் நான் ஒரு வேற ஒரு பிளான் பண்ணி ஒரு கிளாஸ் எடுக்கிறேன். JT HUNT அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிளாஸ் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை live ல இருக்கும். இது எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கம்ப்ளீட்டாக 6th book புக்காக முடிக்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக 6th புக்கில் ஜிஎஸோடைய 6 யூனிட்டையுமே என்னென்ன கவர் ஆகுதுங்கிறத ஒரு ஒன்லைனர் கிளாஸாக இருக்கும். சரிங்களா? அதாவது ஸ்கூல் புக்கை வச்சு நடத்த மாட்டேன். அதுலேருந்து இருக்கிற முக்கியமான பாயிண்ட் எல்லாத்தையும் மேக் பண்ணி ஒரு ஒன்லைனர் மாதிரி ஒரு பிபிடி கிளாஸாக இருக்க போகுது. ஸோ இது எப்படின்னா, அந்த 6th book அன்னைக்கு ஒரு நாள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஜிஎஸ்ல இருக்கிற 6 யூனிட்டுமே கம்ப்ளீட் ஆகிடும். 6 யூனிட்டுமே. சரிங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நான் தமிழ், மேக்ஸ் இதெல்லாம் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து நான் எடுத்துடுறேன். இந்த 20 நாள் நான் அதுவும் எடுத்து தரேன். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு live ல நம்ம இன்க்ளூடு சயின்ஸ் முத கொண்டு சயின்ஸு, ஜாகிரஃபி இந்த 6 யூனிட்டுமே ஜிஎஸ்ல அது கரெக்டாக அந்த லெசனில் எங்கெங்கே கவர் ஆகுதுங்கிறதுடைய முக்கியமான பாயிண்ட்டு, பாக்ஸ் பாயிண்ட்டு, அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒன்லைனராக மேக் பண்ணி ஒரு பிபிடி கிளாஸை நம்ம பார்க்க போகிறோம் வர ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அந்த ஒரு கிளாஸ் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக 6th உங்களுக்கு ஜிஎஸ்ஏ முடிஞ்ச மாதிரி. ஸோ அடுத்தது 7th 8த்துங்கிற மாதிரி நான் ஒரு, ஏன்னா அதை மேக் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்போ அதனால தான் முக்கியமாக இப்போ அடுத்த 5 நாள் நம்ம அந்த சேலஞ்ச் வீடியோவே நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பக்கம் அந்த சண்டே கிளாஸுக்காக நம்ம சோர்ஸ் ரெடி பண்ணணும். ஸோ அதுக்கு டைம் இல்லாமல் போயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்கிற வந்து 5 நாள் வந்து நம்ம டிஸ்கஷன் மாதிரி பண்ணி கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதுக்கு நம்ம இந்த மாதிரி பிளான் பண்ணால் கூட ஒரே நாளில் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டே கம்ப்ளீட் ஆகிடும். ஒரு ஜிஎஸ்ங்கிற ஒரு டோட்டல் ஏரியாவே கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அதனால் நான் அதை பிளான் பண்ணி அப்படி எடுக்கிறேன். ஸோ வர சண்டே காலையில் 8 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒரு பிபிடி கிளாஸாக அது இருக்கும். முக்கியமான பாயிண்ட் எல்லாமே புக்கில் இருக்கிறத எடுத்து ஒரு ஒன்லைனராக மேக் பண்ணி பாக்ஸ் பாயிண்ட்லாம் பாக்ஸாகவே அங்கங்கே வச்சு ஸோ அதில் இருக்கிற முக்கியமானது எல்லாத்தையும் நடத்தி தர மாதிரி. ஓகேவா? ஸோ இது 6th புக்குங்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் ஒரே இதாக நடத்துகிறோம். அடுத்து 7th 8த்துன்னு மாறும்போது அது வந்து அந்தந்த இதோடைய வெயிட்டேஜை பொறுத்து ஒரே புக்கில் ஜிஎஸோட எல்லாத்தையும் ஒரே கிளாஸாக நடத்துகிற மாதிரி இருக்கும். இல்லாட்டி இப்போ 9th 10thலாம் போகும்போது நமக்கு பெரிய பெரிய லெசன்ஸ் வரும். ஸோ அப்போல்லாம் வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு பாலிட்டி மட்டும் 10th book, 9th book, science மட்டும் அப்படிங்கிற மாதிரி பிரித்து போயிடும். சரிங்களா? ஸோ அதாவது அந்தந்த வெயிட்டேஜை பொறுத்து. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த சண்டே கிளாஸ் எடுப்போம். ஸோ அது எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அதே பேட்டர்னில் அந்த சோர்ஸை ரெடி பண்ணி நான் அடுத்தடுத்த வீடியோவை அந்த group4 முடியறதுக்குள்ளே நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து தரேன். சரிங்களா? முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி நான் நடத்தி தரேன், அதை பாருங்கள். ஓகேவா? ஸோ இது வர சண்டே, ஏன்னா நிறைய பேர் கிளாஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்காக தான். ஏன்னா இப்போ 5 நாள் நம்ம பாலிட்டியை முடிச்சாச்சு. நம்ம இன்னொரு திரும்ப 5 நாள் நம்ம எல்லா சப்ஜெக்ட்டையும் முடிக்க முடியாது. சில ஏன்னா எனக்கு ஒரு பக்கம் பேட்ச் கிளாஸும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பக்கம் நான் இதுவும் எடுக்கணும், கொஞ்சம் சோர்ஸ் நான் அதுக்கு ரெடி பண்ணணும், கொஞ்சம் அதுக்காக டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக. ஸோ அதை நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ அதை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சண்டே கிளாஸ் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் பாலிட்டியோடைய பிடிஎஃப் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீசெண்டாக ரொம்ப மாதமாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
6th to 10th அந்த ஹைலைட்டட் PDF school புக்கில் நம்ம ஆல்ரெடி அந்த கிளாஸ் எடுத்திருந்தோம். ஒரு 9 ஹவர்ஸ் எடுத்திருந்தோம். அந்த கிளாஸோட பிடிஎஃபை கேட்டிருந்தீங்க. அந்த பிடிஎஃப் ரெடி ஆகிட்டு, ஸோ அதில் நீங்கள் அந்த பாலிட்டி வீடியோவில் போய் கீழே பாருங்கள், கமெண்ட் செக்ஷன்லேயே இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. சரிங்களா? ஸோ பாலிட்டியோடைய அந்த 6th to 10th highlighted PDF upload பண்ணியாச்சு. அந்த வீடியோவில் பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழேயும் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஓப்பன் பண்ணாலும் அந்த வீடியோ ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே போய் பாருங்கள், கமெண்ட் செக்ஷனில் இருக்கும். பிடிஎஃப்னு ஃபஸ்ட்டே நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். ஸோ யார் யார் கேட்டிங்களோ எல்லாருமே அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ வர சண்டே நம்ம சந்திப்போம். group4க்கு இன்னும் ஒரு 23 நாள் அவ்வளோதான் இருக்குது. உட்காந்து படிங்க. ஒவ்வொரு கொஷினையுமே எந்தெந்த ஆங்கிளில் கேட்பாங்க அப்படிங்கிற எல்லா ஆங்கிள்லையுமே கொஷினை ஹேண்டில் பண்ணுங்கள். நம்ம படித்ததை படித்த மாதிரி அவங்க கேட்க மாட்டாங்க. இங்கே இருக்கிற எல்லாருக்கும் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, எல்லாருமே படிச்சிருவாங்க. ஆனால் நம்ம படித்ததை நம்ம படித்த மாதிரியே அவங்க கேள்வியாக கேட்கறதில்ல. அவங்க நம்ம படித்ததை எப்படி கேள்வியாக கேட்டாலும் அதை நம்ம அட்டன் பண்ண முடியுதாங்கிறத தான் நம்ம பரிசோதிக்கணும். அதுதான் முக்கியமான பயிற்சியாக இங்கே தேவைப்படுது. இப்போ ஐந்தாண்டு திட்டமே நீங்கள் படிச்சிட்டீங்கன்னா, ஆனால் அவங்க கொஷின் கேட்கும்போது சில நேரத்தில் ஏன் தப்பாக ஆன்சர் பண்ணுறோன்னா, நம்ம படித்ததையே அவங்க வேறு மாதிரி கேட்பாங்க. காலவரிசையில் கேட்கலாம், தவறான இணையில் கேட்கலாம், அதுக்கப்புறம் வந்து பொருத்துகளை கேட்கலாம், ஃபேக்டாக கேட்கலாம், கூற்று காரணமாக கேட்கலாம். ஆனால் நம்ம படித்தது ஐந்தாண்டு திட்டம்ங்கிற ஒரு கான்செப்ட் தான். ஆனால் அவங்க எப்படி வேணாலும் அதை கேள்வி கேட்பாங்க. அப்போது நம்ம படித்ததை எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கமாங்கிறத பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகுங்க. ஸோ இருக்கிற 23 நாள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மினிமம் ஒரு நாளைக்கு மினிமமே ஒரு 5 ஹவர்ஸ் படிங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி படிங்க. ஸோ இந்த டைம் விட்டுறாதீங்க. இருக்கக்கூடிய நாட்களை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ வர சண்டே காலையில் சந்திப்போம். அதுக்கப்புறம் பாலிட்டியோடைய பிடிஎஃபும் அப்லோட் ஆயிருக்கு. ஸோ அதுவும் பார்த்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.